பெர்சியா ராஜ்யத்தை அகாஸ்வேரு என்ற சக்தி வாய்ந்த ராஜா ஆண்டு வந்தார். ஒரு சமயம் அவர் தன் முதல் ராணியான வாஸ்தியை நீக்கிய பிறகு ராஜ்யம் முழுவதும் ஒரு புதிய ராணியை தேடினார். அப்போது அதாசா என்ற அழகான யூதப் பெண் தன் மாமா மொர்தெகாயின் பாதுகாப்பில் இருந்தாள். மொர்தெகாயின் அறிவுரைப்படி அவள் தன் உண்மையான யூத அடையாளத்தை மறைத்து போட்டியில் பங்கேற்றாள். ராஜாவின் மனதை கவர்ந்த அதாசா ஏஸ்தர் என்ற பெயருடன் புதிய ராணியாக முடிசூட்டப்பட்டாள். மொர்தெகாய் அரண்மனை வாசலில் இருந்தபோது ராஜாவைக் கொல்ல நடந்த ஒரு சதியை முறியடிக்க உதவினார். அந்த விசுவாசமான செயல் ராஜாவின் நாட்குறிப்பில் பதிவு செய்யப்பட்டது. அதே சமயம் ராஜா உயர்பதவி அளித்த ஆமான் என்ற அகாகியன் எல்லாரும் தனக்கு மண்டியிட வேண்டும் என்று ஆணவத்துடன் எதிர்பார்த்தான். ஆனால் மொர்தெகாய் கடவுளை மட்டுமே வணங்குவேன் என்று கூறி ஆமானுக்கு கும்பிட மறுத்தார். இதனால் ஆத்திரமடைந்த ஆமான் மொர்தெகாயுடன் சேர்த்து ராஜ்யம் முழுவதும் இருந்த அனைத்து யூதர்களையும் அழித்து ஒழிக்க சதி திட்டம் தீட்டினான். அந்த படுகொலைக்கான ஆணையை ராஜாவிடம் பெற்று தேசமெங்கும் அனுப்பினான். இந்தச் செய்தி அறிந்த மொர்தெகாய் ராணி ஏஸ்தரிடம் ஓடிவந்து, நீ இந்த ராஜ்யபாரத்தை பெற்றது யூதர்களை காப்பாற்றுவதற்காகத்தான். நீ மௌனமாயிருந்தால் நீயும் உன் வீடும் அழிவீர்கள் என்று உணர்ச்சிவசப்பட்டு கூறினார். ராஜாவின் கட்டளை இல்லாமல் அவர் முன் போவது மரண தண்டனைக்குரியது என்று தெரிந்தும் ஏஸ்தர் பெரும் துணிச்சலுடன் ஒரு முடிவை எடுத்தாள். தன் மக்கள் எல்லாரையும் 3 நாள் உபவாசம் ஃபாஸ்டிங் இருக்கும்படி கேட்டுக்கொண்டு, நான் செத்தால் சாகிறேன் என்று கூறி ராஜாவை பார்க்கச் சென்றாள். ஏஸ்தரின் முகத்தில் தெரிந்த தைரியம் ராஜாவின் மனதை மாற்றியது. அவர் அவளுக்கு கருணை காட்டி அவளது விருப்பத்தை கேட்டார். ஏஸ்தர் ராஜாவையும் ஆமானையும் ஒரு விருந்துக்கு அழைத்தாள். அதே இரவில் ராஜாவுக்கு தூக்கம் வராமல் தன் நாட்குறிப்பை படிக்கச் சொன்னபோது மொர்தெகாய்க்கு மரியாதை செய்யப்படாமல் போனதை கண்டுபிடித்தார். அடுத்த நாள் விருந்தின்போது ஏஸ்தர் கண்ணீருடன் தான் ஒரு யூதப் பெண் என்பதையும் ஆமான் தன் மக்களையும் தன்னையும் கொல்ல திட்டமிட்டான் என்பதையும் தைரியமாக வெளிப்படுத்தினாள். இதனால் கடும் கோபமடைந்த ராஜா மொர்தெகாயை தூக்கிலிட ஆமான் கட்டியிருந்த தூக்குமரத்திலேயே ஆமானை தூக்கிலிடும்படி கட்டளையிட்டார். மொர்தெகாய் ராஜாவின் அடுத்த அமைச்சரானார். யூதர்களை கொல்வதற்கான ஆணை மாற்றப்பட முடியாததால் யூதர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் எதிரிகளை தோற்கடிக்கவும் ராஜா இன்னொரு புதிய ஆணையை பிறப்பித்தார். ஆமான் குறித்திருந்த நாளான அதே நாளில் யூதர்கள் தங்கள் எதிரிகளை தோற்கடித்து பாதுகாக்கப்பட்டனர். இந்த மாபெரும் விடுதலையை நினைவுகூரும் விதமாக யூதர்கள் இன்றும் பூரிம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஏஸ்தர் தன் விசுவாசம் மற்றும் தைரியத்தின் மூலம் தன் மக்களை காப்பாற்றினார். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இருந்த அவர் கடவுளின் திட்டத்தை நிறைவேற்றினார்.